இந்தியாவில் தொடர்ச்சியாக மூணு தடவை தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு இந்தியாவில் நடந்த பல கலவரங்களுக்கு மூளையாக செயல்பட்ட ஒரு அமைப்பு காந்தியினுடைய கொலைக்கு மூளையாக செயல்பட்ட ஒரு அமைப்புக்கு இந்தியா முழுக்க இவ்வளவு சொத்துக்களா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பதிவு செய்யப்படாத ஒரு அமைப்புக்கு டெல்லியில் நூற்றம்பது கோடியில் பன்னெண்டு ஃப்ளோரில் முந்நூறு ரூம்களை கொண்ட ஒரு ஆஃபீஸை எப்படி உருவாக்கினாங்க இந்த ஆர்எஸ்எஸ் அமைப்புக்கு கடந்த நூறு வருஷமாக யார் ஃபண்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய எழுபத்தி கட்டமைப்புகள் என்ன இதுக்கு கீழே செயல்பட்டு இருக்கக்கூடிய எழுநூத்தி அமைப்புகள் என்னென்ன அவங்க என்னென்ன வேலை செஞ்சிருக்காங்க இரண்டாயிரத்தி பதினாலு மோடி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ஒரு நாலு ஆண்டுகள் மட்டும் அமெரிக்காவிலிருந்து பல்லாயிரம் கோடி ரூபாய் இந்த ஆர் துணை அமைப்புகளுக்கு நேரடியாக பல்வேறு அமெரிக்க அமைப்புகளால் அனுப்பப்பட்டிருக்கு அமெரிக்காவில் இருந்து இத்தனாயிரம் கோடி ரூபாய் பணத்தை இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த ஆர் எஸ் எஸ் அமைப்புக்கு அனுப்பினது யாரு இதுக்கு பின்னாடி செயல்பட்டு இருக்கக்கூடிய சர்வதேச நிதி கட்டமைப்பு என்ன அப்படின்னு சர்வதேச பத்திரிகையான அல்ஜி ரொம்ப விரிவா ஒரு கட்டுரை எழுதினாங்க அது மட்டும் இல்லாமல் நேஷனல் ஹெரால்டு அப்படிங்கக்கூடிய பத்திரிகை ஒட்டுமொத்தமாக இந்த பணங்கள் எங்கிருந்து வருதுங்கிற ஆதாரத்தை வெளியிட்டாங்க அது மட்டும் இல்லாமல் இந்த ஆர் இந்த ஆர்எஸ்எஸ் துணை அமைப்புகளுக்கும் சர்வதேச லெவலில் என்னென்ன அமைப்புகள் செயல்படுது அங்கே எவ்வளவு ஆயிரம் கோடிகள் பணம் திரட்டப்பட்டிருக்கு கடந்த பத்து ஆண்டுகளில் எவ்வளவு பணம் வந்திருக்கு அப்படின்னு தொண்ணூற்றி பக்கம் கொண்ட ஒரு மிக முக்கியமான ஒரு அறிக்கை கசிஞ்சு வெளியே வந்திருக்கு இந்த அறிக்கையை படிச்சு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு ஆதாரப்பூர்வமா என்னென்ன தேதிகளில் எவ்வளவு பணம் எந்தெந்த அமைப்புகளுக்கு அனுப்பப்பட்டதுன்னு லிஸ்ட் அவுட் பண்ணிருக்காங்க இப்படி அமெரிக்காவில் இருந்து இந்த ஆர் அமைப்புக்கு பணம் அனுப்பின அமைப்புகள் யார் யார் அந்த பணம் இந்தியாவில் எதுக்காக செலவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற கேள்வி ரொம்ப முக்கியமானது இது எல்லாம் நமக்கு தெரியணும்னா அந்த அறுபத்தி மூணு பக்கம் அறிக்கையில என்ன இருக்குன்னு நமக்கு தெரியணும் இந்தியன் டெவலப்மெண்ட் ஃபண்ட் இந்த பேரை பார்க்கும்போது ஏதோ ஒரு பொதுநல தொண்டு நிறுவனம் மாதிரி இருக்கு ஆனால் சர்வதேசத்தில் ஆர்எஸ்எஸ்க்கு ஒட்டு மொத்தமாக பணத்தை வசூல் பண்ணி இந்தியாக்குள்ளேயும் பல நாடுகளுக்குள்ளேயும் பணத்தை கொண்டு போய் கொடுக்கக்கூடிய இந்த அமைப்பு அமெரிக்காவில் எப்ப துவங்கப்பட்டது இந்த அமைப்பு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருபத்தாறு அமைப்புகளுக்கு பணத்தை அனுப்பிச்சிருக்காங்க இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் வரல இந்தியாவில் கிட்டத்தட்ட எழுபது எண்பது அமைப்புகளுக்கு இந்த இந்தியன் டெவலப்மெண்ட் ரிலீஃப் ஃபண்ட் அப்படிங்கக்கூடிய அமைப்பு அமெரிக்காவிலிருந்து நிதிகளை கொட்டி குவிச்சிருக்காங்க இப்படி வரக்கூடிய நிதியை பயன்படுத்தி தமிழ்நாட்டில் சென்னையில் மெட்ராஸ் ஐஐடியில் எப்படி திராவிட இயக்க அரசியலை ஒன்றுமே இல்லாமல் பண்ணுறதுக்காக பல திங்க் டேங்க் உட்காந்து விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த இந்தியன் டெவலப்மெண்ட் ஃபண்டு கிட்ட இருந்து தமிழ்நாட்டில் யார் யாரெல்லாம் பணம் வாங்கிட்டு இருக்காங்க அவங்க இங்கே பண்ணிட்டு இருக்கக்கூடிய அரசியல் வேலைகள் என்னென்ன வணக்கம் இந்த மெட்ராஸ் வியூ நான் உங்கள் சத்யராஜ் இன்னைக்கு காலையில் பரபரப்பான ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா எல்லா சோசியல் மீடியாலையும் வந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம் ஆர்எஸ்எஸ் அமைப்பு டெல்லியில் நூற்றி ஐம்பது கோடிக்கு ஒரு புது பில்டிங்கை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி முடிச்சிருக்காங்க அது குறித்தான சில போட்டோஸ் எல்லாம் வெளியே வந்திருக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அது பன்னெண்டு ஃப்ளோர் உள்ள ஒரு பெரிய ஆஃபீஸ் கிட்டத்தட்ட முந்நூறு ரூம் இருக்கு அதுல மிகப்பெரிய லைப்ரரி இருக்கு கான்ஃபரன்ஸ் ஹால் இருக்காங்க அதுல அட்வான்ஸ்டு டெக்னாலஜியை பயன்படுத்தக்கூடிய கம்யூனிகேஷன் ரூம் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறாங்க பார்க்கிங் வசதி கேன்டீன் வசதி மெடிக்கல் வசதின்னு ஒரு பிரம்மாண்டமான ஒரு தனி கண்டோன்மெண்ட்டையே உருவாக்கியிருக்காங்க ஆர் எஸ் எஸ் இதுக்கு முன்னாடி அவங்களுடைய தலைமை அமைப்பு எங்க இருக்கு அப்படின்னா மகாராஷ்டிராவில் நாக்பூர்ல தான் இருக்கு ஆனா நாக்பூர்ல இருக்கக்கூடிய இந்த தலைமையகத்தை விட மிக பிரம்மாண்டமான ஒரு அமைப்பை எதுக்காக அவங்க டெல்லியில கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு முக்கியமான கேள்வி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆர்எஸ்எஸ் அமைப்பை துவங்கி கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் ஆகிவிட்டது இந்த நூறு ஆண்டுகளை குறியீடாக மையமாக வச்சு டெல்லியில் அதிகார வர்க்கத்திற்கு நடுவில் ஒரு பிரம்மாண்டமான பில்டிங்கை உருவாக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய கனவு திட்டமாக இருந்துச்சு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டில் மிக பிரம்மாண்டமான ஒரு பில்டிங் பன்னெண்டு ஃப்ளோரில் உருவாக்கியிருக்காங்க நமக்கு அடிப்படையில் வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா ஆர்எஸ்எஸ் அமைப்பு இந்தியாவில் பதிவு செய்யப்படாத ஒரு அமைப்பு அது ஒரு என்ஜிஓவாக கிடையாது ட்ரஸ்ட்டாக கிடையாது அது ஒரு அரசியல் கட்சியாக கிடையாது கலாச்சார பண்பாட்டு இயக்கம்னு பதிவு பண்ணியிருக்காங்களா கிடையாது எந்த பதிவுமே இல்லாத ஒரு அமைப்புக்கு இத்தனாயிரம் கோடி பணம் கூஞ்சிக்கிட்டே இருக்குல்ல இது எதன் அடிப்படையில் குவிஞ்சுக்கிட்டு இருக்கு இது ரெண்டு விதமான கேள்வி நமக்கு வருது ஒன்று இந்தியாவில் இவங்க வசூல் பண்ணக்கூடிய பணம் அப்படிங்கிறது ஒன்று ரெண்டாவது முக்கியமான விஷயம் வெளிநாடுகளில் இருந்து குறிப்பாக அமெரிக்கா ஐரோப்பா யூகே இது மாதிரியான நாடுகளிலிருந்து ஆயிரக்கணக்கான கோடிகள் பல அமைப்புகள் பேரில் குவிஞ்சிருக்கு அப்படின்னு ஆதாரப்பூர்வமான ஒரு அறிக்கையை ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு சில அமைப்புகள் வெளியே கொண்டு வந்தாங்க அந்த அறிக்கையில என்னென்ன இருக்கு அப்படின்னு ஜசீரா பத்திரிகை அது மட்டும் இல்லாம நேஷனல் ஹெரால்டு பல பத்திரிகைகள் டீகோட் பண்ணி எக்ஸாக்டான பல தகவல் வெளியிட்டாங்க ஸ்க்ரோல் மாதிரியான கூட அந்த அந்த அறிக்கையை அறிக்கையை பண்ணாங்க பல விஷயங்கள் நமக்கு வெளியே வருது இதில் நாம் ரொம்ப முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பு கீழே நூத்து கணக்கான அமைப்புகள் இருக்கு எக்ஸாக்டா சொல்ல போனா ஏறத்தாழ எழுபத்தி ஆறுக்கும் அதிகமான நேரடி அமைப்புகள் இருக்காங்க இதில் அரசியல்ல செயல்படக்கூடியவங்க இருக்காங்க பெண்களுக்கான தனி அமைப்பு இருக்குது அது மட்டும் இல்லாமல் ப்ரொஃபஷனல்ஸுக்கான தனி அமைப்பு இருக்கு கல்விக்கான அமைப்புகள் இருக்கு பத்திரிக்கை நடத்துறதுக்கு மட்டுமே தனி அமைப்பு வச்சுருக்காங்க இது மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸு முன்னாள் ராணுவ வீரர்கள் பொருளாதார ரீதியான விஷயங்கள் சமூக ரீதியான விஷயங்கள் வெளிநாடுகள் வாழக்கூடிய விஷயங்கள் இது மாதிரி பல துறைகளில் எழுபத்தி ஆறு கிளைகள் அவங்க உருவாக்கி வச்சிருக்காங்க இந்த ஒவ்வொரு கிளைகளுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான நிறுவனங்கள் வேலை பார்க்குது ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஆர்எஸ்எஸ் கிட்ட சென்ட்ரல் ஹிந்து மிலிட்ரி எஜுகேஷன் சொசைட்டி அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு ராணுவ பள்ளிக்கூடம் கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட ஒரு ராணுவ பள்ளிக்கூடம் இந்த பள்ளிக்கூடத்துக்கு கீழே மட்டும் பதினோரு நிறுவனங்கள் இதே மாதிரி ராணுவம் சம்பந்தமான கல்வி நிறுவனங்கள் அஃப்ளிக் ஆகிருக்கு அப்போ இது மாதிரி ஒவ்வொரு நிறுவனத்தையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கும் இதுல பாஜக அப்படிங்கிறது ஒரு பொலிட்டிக்கல் நிறுவனம் பாலிட்டிக்ஸ்ல டைரக்டா தேர்தலில் செயல்படக்கூடிய இந்த பாஜக நிறுவனம் வந்து இந்த ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் குழுன்னு சொல்லுவாங்க அந்த சங் பரிவார் குழு இருக்கக்கூடிய ஒரு அரசியல் அமைப்பு இது கீழே பார்த்தீங்க அப்படின்னா மதம் சம்பந்தமான வேலைகளை செய்யறதுக்காகவே பிஹெச்பி ஹிந்து பரிஷத் பஜ்ரங் தல் ஹிந்து ராஷ்ட்ரிய சேனா அப்படிங்கிற மாதிரியான ஒன்பது அமைப்புகளை வச்சிருக்காங்க இந்தியாவில் ஒவ்வொரு இடத்துல இந்த அமைப்புகள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க இவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அஜெண்டா இருக்கு இந்த ஒவ்வொரு அமைப்பு கீழையும் கிட்டத்தட்ட பத்து அமைப்பு பதினஞ்சு அமைப்பு வச்சிருக்காங்க இந்த விஸ்வ ஹிந்து பரிசத்தா இது கீழே அஞ்சு அமைப்பு இருக்கு இந்த பஜ்ரங் அதுக்கு கீழே எக்கச்சக்கமான அமைப்புகள் இருக்கு அப்போ இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தனி பாரியாக செயல்படுது ஆனா இது எல்லாமே யாருக்கு ரிப்போர்ட்டிங்னா ஆர்எஸ்எஸ்க்கு ரிப்போர்ட் பண்றாங்க இதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா ரீஜனலா ஆர் எஸ் அமைப்பு நிறைய நிறுவனங்கள் உருவாக்கி வச்சிருக்காங்க இப்ப தமிழ்நாட்டில் ஹிந்து முன்னணி இருக்கு ஹிந்து மக்கள் கட்சி இருக்கு இது மாதிரி கேரளா குஜராத் அஸ்ஸாம்னு பல இடங்கள்ல இதே மாதிரி துணை அமைப்புகளை உருவாக்கி வச்சிருக்காங்க இது மட்டும் இல்லாம கல்வி புலத்துல வேலை செய்கிறதுக்கு ஈக்கல் வித்தியாலயா வித்யா பாரதி இது மாதிரி ஏறத்தாழ நாலு பெரிய அமைப்புகளை வச்சிருக்காங்க அந்த அமைப்பு கீழே எக்கச்சக்கமான பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளும் இருக்கு இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சமூக ரீதியாக குறிப்பாக டிரைபல் மக்கள்கிட்ட போய் வேலை பார்க்குறதுக்காக வனவாசி கல்யாண ஆசிரமம் வச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ட்ரைபல் சொசைட்டின்னு வச்சிருக்காங்க இதுக்கு கீழே நிறைய அமைப்புகள் வேலை செய்கிறாங்க இது முழுக்க முழுக்க ஆதிவாசி பழங்குடியின மக்களை மையமாக வைத்து இந்தியாவினுடைய மையப்பகுதியும் சரி நார்த் ஈஸ்ட் பகுதியிலும் வேலை செய்யக்கூடிய ஆர் எஸ் எஸ் அமைப்பு இது மட்டும் இல்லாம இவங்களுக்கான பத்திரிகை துறையை வச்சிருக்காங்க ஒரு பத்திரிகை வச்சிருக்காங்க பஞ்சா சனான்னு ஒரு பத்திரிகை வச்சிருக்காங்க ஹிந்துஸ்தான் சஞ்சார் அப்படின்னு ஒரு பத்திரிகை வச்சிருக்காங்க இது கீழே நிறைய பிரான்சஸ் செயல்பட்டுகிட்டு இருக்கு இதே தான் பாத்தீங்க அப்படின்னா திங்க் டேங்க் இந்தியாவில் அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு நூறு வருஷத்துக்கு என்னத்தை செயல்படுத்தணும் அப்படின்னு அவங்களுடைய அறிஞர் குழுக்களை உருவாக்கி வச்சிருக்காங்க இந்தியன் பாலிசி ஃபவுண்டேஷன் விவேகானந்தா இன்டர்நேஷனல் ஃபோரம் ஷாம் பிரசாத் முகர்ஜி ரிசர்ச் பவுண்டேஷன் பல அமைப்புகள் இது மாதிரி எட்டு அமைப்பு அவங்க வச்சிருக்காங்க இந்த அமைப்புகளுடைய வேலையே என்ன அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எதை படிக்கணும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எதை சாப்பிடணும் இந்தியாவில் இருக்கக்கூடிய என்னென்ன பண்ணணும் இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை என்னவா இருக்கணும் இந்தியாவில் இருக்கக்கூடிய மொழி கொள்கை என்னவா இருக்கணும் இந்தியாவிலுடைய கலாச்சார பண்பாட்டு கொள்கை என்னவா இருக்கணும் பாடத்திட்டங்களை மாத்துறது கல்விக் கொள்கையை மாத்துறது பல விஷயங்களை ரிப்போர்ட்டாக கொடுக்கறதே இந்த எட்டு திங்க் டேங்க் அமைப்புகள் தான் இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இராணுவ பள்ளி அவங்க வச்சிருக்காங்க அதாவது பொன்சாலா ராணுவ பள்ளின்னு சொல்லுவாங்க அது எதுக்குள்ள வருதுன்னா சென்ட்ரல் ஹிந்து மில்ட்ரி எஜுகேஷன் சொசைட்டி அப்படிங்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பள்ளி நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஆர்எஸ்எஸ்னுடைய முக்கியமான தலைவர் மூஞ்சி ஆரம்பித்த இந்த அமைப்பு இதுக்கு கீழே பதினோரு ராணுவ அமைப்புகள் செயல்பட்டு இருக்காங்க ராணுவ குழுக்கள் செயல்பட்டு இருக்காங்க இந்த ஆர்எஸ்எஸ் விஹெச்பி பஜரங்குதல் இவங்க எல்லாருமே ஆயுத பயிற்சி எடுப்பாங்க எக்கச்சக்கமான போட்டோ கூகுள்லேயே கிடைக்கும் இந்த நிறுவனங்கள் அரசோட அப்ரூவலில் ஆயுத பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க ஆனா அவங்க மேல இது வரைக்கும் எந்த நடவடிக்கையுமே எடுத்தது கிடையாது இப்போ ஆர்எஸ்எஸ் ஆயுத பயிற்சி எடுக்கிற மாதிரி இந்தியாவில் வேற ஏதோ ஒரு மதக்குழு ஆயுத பயிற்சி எடுத்தா இந்த அரசாங்கம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது அப்போ ஆயுத பயிற்சி ராணுவ பயிற்சி துப்பாக்கி சுடுறது சண்டை போடுறது இதுக்காகவே பள்ளிக்கூடம் வச்சிருக்கான் இது மட்டும் இல்லாமல் பாத்தீங்கன்னா ப்ரொஃபஷனல்ஸ்னு சொல்லி டாக்டர் வக்கீல் லாயர் சொல்லி கிட்டத்தட்ட பதினோரு அமைப்புகள் இந்தியா முழுக்க உருவாக்கி வச்சிருக்காங்க இதுல ரொம்ப வேடிக்கையான விஷயம் என்னன்னா விவசாயிகளுக்கு கூட பாரதிய கிசான் சங்கன்னு ஒரு தனி அமைப்பு உருவாக்கி வச்சிருக்காங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய லாயர்ஸ் அதாவது ஆர் எஸ் எஸ் இந்துத்துவா சக்திகளுக்கு துணை போகக்கூடிய லாயர்ஸ் ஜட்ஜு இவங்களுக்கெல்லாம் ஒரு அமைப்பு வச்சிருக்காங்க இந்த அமைப்பு ஒரு சக்தி வாய்ந்த அமைப்பாக செயல்பட்டு இருக்கு இந்தியாவில் அப்போ இது மாதிரி பதினோரு அமைப்புகள் ப்ரொபஷனல்ஸ்காகவே உருவாக்கப்பட்டிருக்கு பொருளாதாரம் சார்ந்த நாலு அமைப்புகள் உருவாக்கியிருக்காங்க சோசியல் சர்வீஸ்ங்கிற பேர்ல சேவா பாரதி லோக் பாரதிங்கிற பேர்ல பத்து அமைப்பு சமூக சேவை செய்யறன்னு ஆர் எஸ் எஸ் கருத்துக்களை பரப்பிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு செயல்பட்டு இருக்கு இது வெறும் பத்து அமைப்பு கிடையாது இந்த சேவா பாரதி கீழே பத்து அமைப்புகள் செயல்படுவாங்க அப்ப கணக்கான அமைப்புகள் பொதுநல சேவைங்கிற பேர்ல மக்கள்கிட்ட காசு வாங்கி மக்கள்கிட்ட இந்துத்துவ பிரச்சாரம் பண்ணக்கூடிய அமைப்புகள் செயல்பட்டு இருக்காங்க இது மட்டும் இல்லாமல் பிரத்யோகமாக பெண்களுக்குன்னு தனியான அமைப்புகளை கிட்டத்தட்ட ரெண்டு அமைப்புகளை உருவாக்கியிருக்காங்க இது மட்டும் இல்லாம ரொம்ப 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 முக்கியமான விஷயம் இன்னைக்கு நாம பார்க்க போறதுலயே ரொம்ப சீரியஸான விஷயம் என்ன அப்படின்னா சர்வதேச லெவல்ல ஓவர்சீஸில் இந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பு எப்படியெல்லாம் செயல்படுறாங்க கிட்டத்தட்ட பதினாறு அமைப்புகளை ஓவர்சீஸ்ல அவங்க உருவாக்கி வச்சிருக்காங்க அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா ஹிந்து சேவா சங் ஹிந்து ஸ்டூடண்ட்ஸ் கவுன்சில் ஹிந்து ஸ்டூடெண்ட்ஸ் போரம் சேவா இன்டர்நேஷனல் இந்தியன் டெவலப்மெண்ட் ரிலீஃப் ஃபண்ட் இந்த அமைப்பு ரொம்ப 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 முக்கியமான அமைப்பு இந்த அமைப்பு எங்க ஹெட்டா செயல்படுறாங்கன்னா அமெரிக்காவில் செயல்படுறாங்க இந்த இந்தியன் டெவலப்மெண்ட் ரிலீஃப் ஃபண்ட் இந்த அமைப்பு தான் பாத்தீங்கன்னா சர்வதேசத்திலிருந்து பல்லாயிரம் கோடி பணங்களை வசூல் பண்ணி இந்தியாக்குள்ளே கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க இதுக்கான ஆதாரத்தை தொண்ணூற்றி மூணு பக்கம் கொண்ட ஒரு மிக முக்கியமான ஒரு அறிக்கை டீட்டெயிலாக வெளியே சொல்லியிருக்கு அந்த அறிக்கை நீங்கள் கூகுளில் போய் தேடினாலே கிடைச்சிரும் அதாவது எப்படியெல்லாம் வந்து வெளிநாடுகளில் இருந்து இந்த ஹிந்துத்துவ சக்திகளுக்கும் ஆர்எஸ்எஸ் அமைப்புக்கும் ஃபண்டு வெளியே வந்து வந்திருக்கு இந்த ஃபண்டு எந்தெந்த துறையில் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற குறித்து ரொம்ப விரிவாக அந்த க அந்த தொண்ணூற்றி மூணு பக்க அறிக்கை சொல்கிறாங்க இது குறித்து ஒயர் ஸ்க்ரோல் ஹிந்துஸ்தான் டைம்ஸ் நேஷனல் ஹெரால்டு அது மட்டும் இல்லாமல் அல் ஜசீரா பல பத்திரிகைகள் எச்சரிக்கை பண்ணி எழுதியிருக்காங்க செயல்படுறாங்க கலெக்ட் அப்படிங்கிறது குறித்தெல்லாம் எக்கச்சக்கமான டேட்டாஸை வந்து இந்த அறிக்கை வந்து வெளியே சொல்லிருக்காங்க இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா கொரோனா காலகட்டத்தில் ஆர்எஸ்எஸ் என்ஜிஓஸ் சொல்லிட்டு எழுநூற்றி முப்பத்தாறு அமைப்புக்கு அரசாங்கத்தினுடைய பணம் கொடுக்கப்பட்டு இந்த கோவிட் நேரத்தில் வந்து சில இப்போ இத்தனை அமைப்பு கிட்டத்தட்ட எழுபதுக்கும் அதிகமான அமைப்புகள் இந்த அமைப்புகள் எல்லாமே செயல்பட மாட்டாங்க இவங்களுக்கு கீழே நிறைய என்ஜிஓஸ் வச்சுருப்பாங்க குட்டி குட்டி என்ஜிஓஸ் ஈசல் மாதிரி இருக்கும் அந்த என்ஜிஓஸ் மட்டும் எழுநூற்றி முப்பத்தாறு என்ஜிஓஸ் இருக்குங்கிறாங்க ஏன்னா இது குறித்து கேரவன் பத்திரிகை ரொம்ப டீட்டெயிலாக ஒரு கட்டுரையில மென்ஷன் பண்ணாங்க கோவிட் காலகட்டத்தில் அரசாங்கத்தினுடைய பணம் எப்படி இந்த எழுநூற்றி முப்பத்தாறு என்ஜிஓக்கு கொடுக்கப்பட்டுச்சு இவங்க வாங்கிக்கலாம் அப்படிங்கிற அப்ரூவல் எப்படி கிடைச்சதுங்கிறது குறித்து ஒரு மிக முக்கியமான கேள்வி எழுப்பியிருந்தாங்க அப்போது சர்வதேச லெவல்லையும் சரி இந்தியா லெவல்லையும் சரி எக்கச்சக்கமான கட்டுமானங்களோடு சொத்துக்களோடு மிகப்பெரிய ஃபண்ட் ரேசிங் நிறுவனமாக இந்த ஆர்எஸ்எஸ் செயல்பட்டுகிட்டு இருக்குது ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க மேலே எந்த இன்கம் டேக்ஸ் ரைடும் நடந்தது கிடையாது இடி ரைடு நடந்தது கிடையாது ஏன் கடந்த நூறு ஆண்டுகளில் இவங்க மேலே எந்த விதமான வருமான வரி சோதனை நடந்தது கிடையாது அப்படிங்கிறத ஒரு அதிர்ச்சியான விஷயமா இருக்குது இந்த அமைப்பு இந்தியாவில் மூணு முறை தடை செய்யப்பட்டிருக்கு காந்தி கொலையில் நேரடியாக ஈடுபட்டது இந்த குழுக்கள் தான் எமர்ஜென்சி டைம்ல தடை செய்யப்பட்டிருக்கு பாபர் மசூதி இடித்தது இந்த குழு தான் அப்பவும் தடை செய்யப்பட்டிருக்கு அப்போ இந்தியாவில் மூணு முறை தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்புக்கு எப்படி இவ்வளவு பணம் இது எல்லாமே பேங்க் அக்கௌண்ட்டில் தான் வருது இவங்க வாங்கக்கூடிய ஒட்டுமொத்த சொத்தும் இந்த நிறுவனத்தின் மேலதான வாங்கப்பட்டிருக்கு எப்படி இந்த சொத்துக்களை இந்த நிறுவனங்கள் வாங்கினாங்க இந்தியாவில் தடை செய்யப்பட்ட அமைப்பாக இருக்கக்கூடிய ஒருத்தங்க ஸோ அப்போ இந்த எல்லா கேள்வியும் வருது இல்லையா இது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி என்னென்னா சர்வதேசத்தில் இந்த இயக்கம் எப்படி செயல்படுது இப்போ நீங்கள் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியன் டெவலப்மெண்ட் ரிலீஃப் ஃபண்ட் அப்படின்னு ஒரு பெரிய அமைப்பு வச்சிருக்காங்க பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜெனியனாக இருக்கும் இந்தியன் டெவலப்மெண்ட் ரிலீஃப் ஃபண்டுன்னு இருக்கும் ஆனால் இதுக்கு கீழே துணை அமைப்புகள் பாருங்கள் சேவா இன்டர்நேஷனல் சேவா பாரதி வித்யா பாரதி வனவாசி கல்யாண ஆசிரமம் ஈக்கல் வித்யாலயா விக்ஷா பாரதி ஹிந்து சேரல் ட்ரஸ்ட் இந்த நிறுவனங்கள் எல்லாமே இதுக்கு கீழே அமெரிக்காவிலிருந்து பண வசூல் பண்ணி இதை வந்து ஃப்ளோட் பண்ணக்கூடியது இந்தியாவிலையும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல இடங்களுக்கு ஃப்ளோட் பண்ணக்கூடிய பயன்படுத்தக்கூடிய அமைப்பு இன்னும் அங்கே பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ்னு நேரடியான பேர் இல்லை இங்கே ராஷ்ட்ரிய சேவா சங்கன்னு இருக்காங்க அமெரிக்காவில் ஹிந்து சேவா சங்கன்னு இருக்காங்க இது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் இந்தியன் சொசைட்டின்னு ஒரு அமைப்பு வச்சிருக்காங்க இது மட்டும் இல்லாமல் ஒட்டு மொத்தமாக இது எல்லாத்தையும் கட்டுப்படுத்துகிற இடத்துல ஓவர்சீஸ் பிஜேபின்னு ஒரு அமைப்பு இருக்கு அப்போது இவங்க ஒட்டுமொத்தமாக என்ன பண்ணுறாங்கன்னா வெளிநாடுகளில் இருந்து எக்கச்சக்கமான கோடிகள் பணத்தை வசூல் பண்ணி இந்தியாவில் பல மாநிலத்தில் குஜராத்து ஹரியானா தமிழ்நாட்டுக்கு முதல் கொண்டு இவங்க கொண்டாந்து கொடுத்துருக்காங்க தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய விவேகானந்தா கேந்திர இன்டர்நேஷனல் ஃபோரம் ஃபவுண்டேஷன் வந்து இந்த இருந்து பணம் வாங்கியிருக்கிற ஆதாரத்தை இந்த தொண்ணூற்றி ஆறு பக்கம் அறிக்கை வந்து அமலப்படுத்தியிருக்கு இதில் நம்ம ரொம்ப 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 கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா இப்போ வனவாசி கல்யாண ஆசிரமா அப்படின்னு ஒரு நிறுவனம் இருக்குது இந்த ஆர்எஸ்எஸோடது பழங்குடியின மக்கள்கிட்ட வேலை செய்கிறவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டு கலவரம் நடந்தப்ப ஆசிமானந்தா அப்படிங்கக்கூடியவர் வந்து இந்த நிறுவனங்களுடைய மூளையாக செயல்பட்டார் அந்த கலவரத்துல இந்த பழங்குடியின அமைப்பு தான் மிகப்பெரிய கலவரத்தில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது பிற்பாடு ஆதாரமாக வெளியே வந்துச்சு இதுக்கு பின்னாடி ஆசிமானந்தாங்கிற சாமியார் எப்படியெல்லாம் செயல்பட்டாருன்னு அவரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தாரு அப்போ வெளிநாட்டில் இருந்தும் உள் இந்தியாவுக்குள்ளே இருந்தும் நாங்கள் வந்து ட்ரைபல் மக்களுக்கு பழங்குடியின மக்களுக்கு வனவாசி மக்களுக்கு உதவி செய்கிறங்கிற பேரில் பணத்தை வசூல் பண்ணி அவங்களுக்குள்ள ஒரு மத வெறியை விதைச்சி கலவரங்களுக்கு அவங்கள வந்து பயன்படுத்துகிற வேலையை வந்து இந்த நிறுவனங்கள் பார்த்துருக்காங்க இது ஒரு எக்ஸாம்பிள் இது மாதிரி நூற்றுக்கணக்கான எக்ஸாம்பிள் இருக்குது இதில் இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த அமெரிக்காவில் செயல்பட்டு இருக்கக்கூடிய இந்த ஐடியா இருக்குது பார்த்தீங்களா இந்த நிறுவனத்தினுடைய முக்கியமான ஒரு நிறுவனம் எது அப்படின்னா இன்ஃபினிட் ஃபவுண்டேஷன் ஒரு நிறுவனம் இந்த இன்ஃபினிட் ஃபவுண்டேஷனோட வேலையே என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கல்வி புலங்களில் அது மட்டும் இல்லாமல் அறிவு புலத்தில் செயல்படக்கூடிய வேலை அங்கே போய் உட்காந்து இந்துத்துவ ஐடியாலஜியை பரப்புறதுக்காகவே பல செமிரார் நடக்கிறது கருத்தரங்கத்தை கொண்டு வரது புத்தகங்கள் உருவாக்குறது ஸ்கூல் காலேஜில் போய் சிலபஸை ஃப்ரேம் பண்ணுறது இது மாதிரி பல வேலைகளை இவங்க செய்கிறாங்க இந்த தொண்ணூற்றி ஆறு பக்கம் அறிக்கையில் சொல்லப்படக்கூடிய முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த இன்ஃபினிட் ஃபவுண்டேஷன் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஹிந்து யூனிவர்சிட்டி ஆஃப் அமெரிக்கா வேர்ல்டு அசோசியேஷன் ஃபார் வேதிக் ஸ்டடீஸ் எஜுகேஷன் சொசைட்டி ஃபார் ஹெரிட்டேஜ் இண்டியா சான்ஸ்க்ரிட் அண்ட் இந்தியன் ஹார்வர்ட் ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில அமைப்பு கொலம்பியா கலிபோனியா பல இடங்களில் இந்த அமைப்பு தொடர்ச்சியாக செயல்பட்டுக்கிட்டே இருக்காங்க இவங்க வந்து ஹிந்து அமெரிக்கன் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற பேரில் இன்ஃபினிட் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற பேரில் பல கல்வி புலங்களுக்குள்ள பூந்து எக்கச்சக்கமான கோடிகள் பணத்தை செலவு பண்ணி ஒரு பக்கம் வசூல் பண்ணுறது முழுக்க இந்த ஐடியாரை அமைப்பு இது அப்படியே யாரு கன்வெர்ட் ஆகுது இது மாதிரியான கல்வித்துறையில் வனவாசி செயல்படுறவங்களுக்கு அந்த பணத்தை கொடுத்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கலவரத்துக்கு இதை பயன்படுத்துறது இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கல்விப்புலத்தில் அறிவு புலத்தில் இந்துத்துவாவுக்கான அடியாட்களை உருவாக்குறது அதாவது ஹிந்துத்துவாவினுடைய சிந்தனை அடியாட்களை உருவாக்குறது ஸோ இது மாதிரியான வேலைகளையும் அவங்க செஞ்சிருக்காங்க கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா தமிழ்நாட்டில் சுதேசி இண்டாலஜி அப்படின்னு ஒரு செமினார் வந்து தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு இருக்குது இந்த நடத்தப்படக்கூடிய இந்த சுதேசி இண்டாலஜிக்கு ஃபண்ட் யாருன்னா இந்த இன்ஃபினிட் ஃபவுண்டேஷன் தான் அமெரிக்காவிலிருந்து வருது இதை ஐஐடியில் வச்சு பண்றாங்க இவங்க இந்த ஃபவுண்டேஷன் இந்த சென்னையில உட்காந்துக்கிட்டு நடத்தக்கூடிய முக்கியமான வித விவாதமே என்ன அப்படின்னா திராவிட கொள்கைன்னு ஒன்று இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி ஆரியம் வேற திராவிடம் பேரங்கிற கொள்கையெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி கருத்துருவாக்க வேலையை வந்து நம்ம சென்னை ஐஐடியிலேயே உட்காந்து வேலை பார்த்தாங்க ஒரு மிகப்பெரிய குழு வந்து அதுக்காகவே செயல்பட்டுச்சு அப்போ இந்தியாவில் பல நிறுவனங்கள் இது மாதிரி எக்கச்சக்கமான கோடிகள் பணத்தை அங்க வசூல் பண்ணி இந்தியாவில் ஒவ்வொரு இடத்துக்கும் கொண்டு வந்து சேர்க்குறாங்க இப்ப தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு அமைப்புகள் இந்த வெளிநாட்டு அமைப்புகள் ஆர்எஸ்எஸ் துணை அமைப்புகளிலிருந்து இருந்து பணம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஆதாரம் இந்த தொண்ணூத்தாறு ரூபாய் வந்திருக்கு இது குறிப்பா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அஞ்சு நிறுவனத்தை சொல்றாங்க இவங்க தான் அதிகமாக பணம் வாங்குறது அது யாராருன்னு பாத்தீங்க அப்படின்னா சுவாமி விவேகானந்தா ரூரல் டெவலப்மெண்ட் சொசைட்டி சென்னையில தான் இருக்கு யோகாதா சத்சங் சொசைட்டி அப்படின்னு ஒன்று இருக்கு அது மட்டும் இல்லாம யூடிஏவிஐ ஸ்கூல் ட்ரஸ்ட் ஆரோவில் பாண்டிச்சேரி அது மட்டும் இல்லாம மா சரஸ்வதி ட்ரஸ்ட் சென்னையில விவேகானந்த கேந்திரா இது மாதிரி மோர் தேன் தேர்ட்டி இன்ஸ்டியூஷன் இந்தியாவில் இந்த இன்ஃபர்னெட் பவுண்டேஷன் ஐடிஆர்ந்து நேரடியாக பணம் வாங்கிட்டு இருக்காங்க இவங்களுடைய வேலையே என்னன்னா கல்வி புலத்தில் தமிழ் அப்படிங்கிற ஒரு ஐடென்டிட்டி இல்லை தமிழர்கள் ஒரு தனித்துவமான இன்னும் கிடையாது திராவிடம் ஒரு தனித்துவமான இன்னும் கிடையாது திராவிடத்துக்கு ஒரு தனி கொள்கை கிடையாது தமிழுக்கு வந்து எந்த விதமான தனித்துவமான மெய்யியல் கிடையாது எல்லாமே வந்து சமஸ்கிருதத்துல தான் வந்தது ஹராப்பன் சிவிலைசேஷன் அப்படிங்கிறதே சரஸ்வதி சிவிலைசேஷன் அது முழுக்க முழுக்க ஆரிய நாகரிகம் அது முழுக்க முழுக்க வேத நாகரிகம் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுக்கவே ஒரு வேத கலாச்சாரம் தான் இந்துத்துவாதான் இந்து தான் இப்படிங்கிற ஒரு பேன் இந்தியா திங்கிங் இருக்குல்ல பேன் இண்டியா நாலேஜ் இருக்குல்ல பேன் இண்டியா சார்ந்த ஒரு அறிவு புலத்தை உருவாக்குறதுக்கான வேலையை இவங்களாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்போ ஒட்டுமொத்தமாக இந்த ஆர்எஸ்எஸ் வெளிநாடுகளிலும் இந்தியாவிலும் எக்கச்சக்கமான கோடிகளை பணத்தை வசூல் பண்ணி தன்னோட சொத்தை பெருக்கிட்டே இருக்காங்க தன்னுடைய நிறுவனங்களை பெருக்கிக்கிட்டே இருக்காங்க இந்த நிறுவனங்கள் பல புலங்களில் செயல்படுது இப்போ நீங்கள் குறிப்பாக சொல்லப்போனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய லாயர்ஸ் அட்வொகேட்ஸ் ஜட்ஜஸ் இவங்களுக்குனே தனியாக அமைப்பு வச்சுருக்காங்க நீங்க வந்து இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒன்பதுக்கும் அதிகமான உச்ச நீதிமன்ற நீதிபதிகளே இந்த ஆர் எஸ் எஸ் நடத்தக்கூடிய இந்த அவங்களுடைய துணை வச்சிருக்காங்களே அந்த துணை அமைப்பினுடைய நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறாங்க இப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு ஹை ஹைகோர்ட் ஜட்ஜ் நேரடியாகவே பிஹெச்பியுடைய நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிறார் அப்போது ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் ஆக்டோபஸ் மாதிரி இந்த ஆர்எஸ்எஸ்னுடைய எஸ் வலைப்பின்னல் இவங்க எக்கச்சக்கமான கோடி நிதியை வசூல் பண்ணி எல்லா புலங்களிலும் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறதா அதிர்ச்சியான விஷயமா இருக்கு அப்போ இந்தியாவில் தொடர்ச்சியாக பல கலவரங்கள் சுதந்திரத்துக்கு முன்னாடியும் சரி சுதந்திரத்துக்கு பிறகும் சரி இந்தியாவினுடைய சுதந்திர போராட்டத்தில் எந்த பங்களிப்புமே செய்யாத இந்த அமைப்பு இன்னும் வெளிப்படையாக சொல்லப்போனால் இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு நேர் எதிராக செயல்பட்ட அமைப்பு சுபாஷ் சந்திரபோஸுக்கு நேர் எதிராக செயல்பட்ட அமைப்பு சுபாஷ் சந்திரபோஸ் இந்த பிரிட்டிஷ் ராணுவத்துக்கு எதிராக போராடி கொண்டிருக்கும் போது அந்த சுபாஷ் சந்திரபோஸ் உருவாக்கின ஐஎன்ஏன்னு சொல்லக்கூடிய ஒரு இந்தியாவினுடைய ராணுவத்துக்கு எதிராக பிரிட்டிஷ் ராணுவத்துக்கு ஆள் சாக்கிற வேலையை இந்த ஆர்எஸ் அமைப்பு பார்த்துருக்காங்க சாவர்கர் பார்த்துருக்காருங்கிற ஆதாரம் இந்தியாவினுடைய ஆர்கியூஸ்லேயே இருக்குது அப்போ ஒட்டுமொத்தமாக இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு எதிராக செயல்பட்டிருக்காங்க இந்தியா சுதந்திரம் கிடச்சொன்னே காந்தி கொலையில் நேரடியாக ஈடுபட்டிருக்காங்க பாபர் மசூதி இடிப்பு அஜ்மீர் தர்கா குண்டுபிடிப்பு இது மலேகான் குண்டுபிடிப்பு இது மாதிரி பல விஷயங்களில் நேரடியாக சம்பந்தப்பட்ட தீவிரவாத செயல்களில் துணை போன அதுக்கு மூளையாக செயல்பட்ட வெடிகுண்டுகளை வைத்த இந்த அமைப்புக்கு எப்படி இவ்வளவு சொத்துக்கள் இது எப்படி இன்னைக்கு சட்டப்பூர்வமாக நெருக்கடிக்கு உள்ளாக்காமல் எப்படியெல்லாம் பாதுகாக்கப்படுது கடந்த நூறு ஆண்டுகளில் இந்த அமைப்பு எவ்வளோ சேஃபாக இந்தியாக்குள்ள இன்னைக்கு இந்தியாவினுடைய அரசியலையே பிடிச்சிருக்காங்க இன்னைக்கு இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த கல்வியை மாற்றிக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய பீரோக்ரரசின்னு சொல்லக்கூடிய தேர்தல் ஆணையம் ரிசர்வ் பேங்க் ஃபினான்ஸ் கமிஷன் பிளானிங் கமிஷன் காம்பரேட்டிவ் கமிஷன் பிரைம் மினிஸ்டர் அலுவலகம் ஃபாரின் பாலிசி அலுவலகம் எல்லாத்தையும் இவங்களுடைய ஆட்களை எப்படி நுழைச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படி உள்ள நுழைக்கிறதுக்கான பயிற்சிகளும் பணங்களும் எப்படி கொட்டி குவிக்கப்பட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு இந்தியாவில் ஜனநாயகத்துக்கு நேர் எதிராக வலதுசாரி சிந்தனை கொண்ட மதவாத சிந்தனை கொண்ட பிற்போக்கு சிந்தனை கொண்ட இந்த ஆர் எஸ் எஸ் அமைப்பு இந்துத்துவ அமைப்பு எப்படி தன்னுடைய ஆக்டோபஸ் கரங்களை இந்தியால வேரூன்றி வச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு இவ்வளவு பெரிய கட்டுமானம் உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய இந்த அமைப்பை தடுக்கிறதுக்கோ தடை பண்றதுக்கோ இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் எந்த விதமான கூறுகளுமே இல்லையா அப்படிங்கிற கேள்வி நம்ம முன்னாடி எழுந்திருக்கு